Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான பதிமூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய சண்டே எல்லாருக்குமே வந்து லீவு நாள் தான். ஏன்னா நாளைய சண்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடியரசு தினம். குடியரசு தினத்துடைய இந்த நாளில் நாளை நாள் சண்டேங்கிறத தாண்டி சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பலன்கள் வந்து உச்சமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பலன்களை உச்சமாக பெறுவதற்கு நாளைய சண்டே என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சண்டே அப்படிங்கிறது ஒவ்வொரு டைமுமே நாம் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில தவறுகள் வந்து செய்திடுறோம். அந்த தவறுகள் செய்யறதுனால அந்த சண்டேனால நமக்கு நிறைய பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்காம தடுக்கப்படுது. அதுவும் தையில் வரக்கூடிய சண்டேலாம் ரொம்ப ஸ்பெஷல் சண்டேவாக சொல்லப்படுது. தை மாதமே ஒரு ஸ்பெஷல் மாதமாக சொல்லப்படுது. தை மாதத்தில் நமக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஆன்மீக ரீதியாக சில வழிபாடுகள் செய்யணும் என்று அறிவுறுத்தப்படுது. அதை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே நமக்கு அற்புதமான பலன் வாழ்க்கையில் கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில் நம்ம பலன்களை அற்புதமாக பெறுவதற்கு சண்டே நாளை நாள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை மட்டும் மறக்காமல் நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் இப்போ நான் சொல்லக்கூடிய செய்ய வேண்டிய விஷயங்களையும் செய்யக்கூடாத விஷயங்களையும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்படி நீங்கள் நடந்துக்கும் போது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். ஆக்சுவலி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இன்றியமையாத ஒரு கடவுளாக, கண்கண்ட தெய்வமாக, கடவுளாக விளங்குறவர் வந்து டெய்லி வரக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் தான் ஈசனுக்கு இணையாக ஒப்பிடப்படும். ஏன்னா ஈசனுக்கு மேலே எந்த ஒரு சக்தியும் கிடையாது. ஈசனே தனக்குள்ள நிறைய வந்து கட்டுப்பாடுகள் விதித்து விதிமுறையோடு வாழ்பவர். அவரை போலதான் சூரியனும். சூரியனும் எந்த ஒரு கிரகங்களையும் சுத்த மாட்டார், அவர் அவரையே சுத்திக்குவார்.
அதனால் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வத்தோடு ஒப்பிடப்பட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூரியனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலி தைல முதல் நாளே நாம் சூரிய வழிபாடு தான் செய்து இந்த மாதத்தையே தொடங்கியிருப்போம். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரியனுக்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. ஏன்னா சூரிய பகவானுக்கு உகந்த கிழமையாக ஞாயிறு சொல்லப்படுது. அதுவும் தை மாத ஞாயிறு ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. தை ஞாயிறுல சூரிய வழிபாடு என்பது உடலுக்கும் மனதுக்கும் ரொம்பவே விசேஷம். காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் பொழுது சூரிய நமஸ்காரம் செய்து வந்தீங்கன்னா உங்கள் உடலும் மனதும் தெளிவாகும். இது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த டைம் நான் உங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி சூரிய நமஸ்காரம் மற்ற கிழமைகள் வந்து செய்ய முடியாமல் இருந்தாலும் தையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் செய்ய வேண்டும். இது சாஸ்திரத்திலே கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்பட்டிருக்கு. இந்த நாளில் மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை நினைத்து வழிபட்டால் அதீத பலன்கள் கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. ஸோ சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கிறதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. ஆக்சுவலி வீட்டிலேயே அமர்ந்து தியானம் வந்து செய்யுங்க. இல்லை என்றால் கோயில், நீர்நிலைகள், மலை பிரதேசங்கள் இந்த மாதிரி இயற்கை சூழல் நிறைந்த இடங்களில் கூட அமர்ந்து தியானம் செய்யுங்க. இப்படி செய்தால் அந்த சூரியன் இறைவனுடைய அருள் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் இப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நாளை நாள் இந்த வழிபாடு செய்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் சில விஷயங்கள் சண்டேல செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. அதில் செய்ய வேண்டியவை என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டியதில் தியானம் மற்றும் தானத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கு. தியானம் மற்றும் தானம் இது ரெண்டும் எந்த அளவுக்கு நாளை நாள் சிறப்புங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பிரதோஷம், பௌர்ணமி, அஷ்டமி இந்த மாதிரியான நாட்களில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா தையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். இந்த நாளில் தியானம் செய்தால் உங்களுடைய பலன் வந்து மூன்று மடங்காக பெருகும். இது வந்து சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஒருவேளை இந்த முக்கியமான திதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த தையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்தீங்கன்னா அந்த நாளில் வழிபாடு செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள் தியானமானது பிறவி பலனை கொடுக்க இருக்கு. இது ஆன்மீகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை நாள் தியானம் வந்து செய்யுங்க.
ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய நாள். காலையில் இருந்து சூரிய பகவானை தரிசனம் செய்துவிட்டு சூரிய பகவானுக்கு முன்னாடியே தியானம் செய்தீங்கன்னா உடல் ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில தியானம் செய்வது மட்டும் இல்லாமல் தானமும் செய்தாலும் அதிக பலன் கிடைக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்து தானம் செய்யாமல் இருக்காதீங்க. தானம் செய்யுங்க. எந்த தானம் வேணாலும் செய்யுங்க, அது உங்களுக்கு சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் சிவப்பு உடையை வந்து இந்த நாளில் வந்து ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமையில சிவப்பு நிற உடைகள் வந்து நீங்கள் வந்து அணியணும், இல்லைன்னா தானமாக கொடுக்கணும். இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பண்ணிங்கன்னா நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி அடையும். இது வந்து உண்மையாகவே சொல்லப்படுது. சிவப்பு நிற உடை ஆக்சுவலி மங்களகரமானதாக ஞாயிற்றுக்கிழமைக்கு கருதப்படுது. இதன் மூலம் நமக்கு அதிர்ஷ்டமும் வெற்றியும் கிடைக்கும் என கூறப்படுது. அதனால தான் சிவப்பு உடைய இந்த நாளில் பயன்படுத்துங்க என்பதை உங்களுக்கு அழுத்தமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத சொன்னேன். இப்போ இந்த நாளில் மறந்தும் செய்யக்கூடாதவை என்னங்கிறது இருக்குது, அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையில் செய்யக்கூடாத முக்கிய விஷயங்களில் நாளை நாள் என்ன மெயினாக சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவையற்ற பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடைச்சதுன்னா நல்லா வீட்டிலையே இருந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் லீவ் இருக்கக்கூடிய நாள் தான் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைப்போம். அது வந்து தேவையற்றதாக இருந்தால் அவாய்ட் பண்ணுங்கள், தேவையானதாக இருந்தால் பண்ணுங்கள். குறிப்பாக அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே தொலைதூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். தேவையில்லாத தொலைதூர பயணங்கள் மேற்கொண்டால் படாத பாடுபடுவீங்க. அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயணங்கள் மேற்கொள்வது அவாய்ட் பண்ணுங்க. இது ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, புதிதாக மருந்து எதுவும் நாளை நாள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையில முதன் முதலாக புதிய மருந்துகளை நாம் உடலுக்கு வந்து செலுத்தக்கூடாது. உடல் பாதிப்பிற்காக மருத்துவர் அணுகி சாப்பிட்ட மருந்து வாங்கி வந்திருந்தீங்கன்னா அதனை ஞாயிற்றுக்கிழமையில தொடங்கக்கூடாது. அது தேவையில்லாத விஷயங்களை இழுத்து விடும். அதனால் தயவு செய்து நாளை நாள் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. திங்கக்கிழமை வந்து பண்ணுங்க, இல்லை சனிக்கிழமை இன்றே வந்து பண்ணுங்க. எதுவும் ஞாயிற்றுக்கிழமை புதுசாக வந்து ட்ரை பண்ணாதீங்க. மருந்து கூட கடையில் போய் வாங்கக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாது என்று இந்த ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது இதுதான் ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் தை ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணதை நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை ஞாயிற்றுக்கிழமையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.